சிறப்பு செய்தியாளர் வசந்தியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வசந்தி வணக்கம், முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மக்களவை தேர்தலானது 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. எனவே அந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை வந்து நாளை காலை 8 மணிக்கு தொடங்க இருக்கிறது. இதையொட்டி இந்திய கூட்டணியின் தலைவர்கள் அனைவரும் நாளை மற்றும் நாளை மறுநாள் வரை டெல்லியில் தங்கியிருக்குமாறு காங்கிரஸ் தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் முடிவுகள் வந்து எப்படி வேணாலும் இருக்கும் பட்சத்தில் அதை தேர்தல் ஆணையத்திடமோ அல்லது ஜனாதிபதியிடம் முறையிடுவதற்காக இந்தியர்கள் இங்கு இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு கூட்டங்களை நடத்தவும் பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தவும் அடுத்தடுத்து இருக்கும். எனவே அதற்காக தலைவர்கள் தங்களை தயாராக வைத்துக் கொள்வதற்காக இந்த குறிப்பாக ஏற்கனவே இந்திய கூட்டணி சார்பில் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்துடன் ஒரு மனு அளிக்கப்பட்டது. குறிப்பாக தபால் வாக்கு எண்ணிக்கையை வந்து உடனே வெளியிட வேண்டும், அதன் பிறகுதான் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து பயன்படுத்த வேண்டும். அதே போல அதாவது தேர்தல் நடைமுறை வழிகாட்டின் அடிப்படையிலே வாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும் அப்படின்ற பல்வேறு முக்கிய விஷயங்கள் அதுல வந்து அவர்கள் மனுவில தெரிவிக்கிறதார்கள். அதே போல தேர்தல் ஏற்கனவே எக்ஸிட் போல் அப்படி இது வந்து இந்திய கூட்டணிக்கு ஒரு பாதகமாக ஒரு விஷயமா அமைந்திருந்தது. அதே வந்து ஆனா இந்திய கூட்டணி தலைவர்கள் வந்து யாரும் ஏற்கவில்லை. அவர்கள் இன்னும் பாசிட்டிவாக, அதாவது எங்களுக்கு அதிக எண்ணிக்கை வரும் அப்படின்னு மிகுந்த நம்பிக்கையில இருக்காங்க. எனவே தேர்தலில் வரக்கூடிய இந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை என்பது அதை பொறுத்து இந்திய கூட்டணி தலைவர்கள் முடிவெடுக்குவதற்கும் அதற்கு ஏதுவாக தலைவர்கள் அந்தந்த கூட்டணியின் அங்கம் வகிக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இங்க இருப்பது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருப்பதனால இந்த வேண்டுகோளானது விடுக்கப்பட்டது.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.